அப்போஸ்தலருடைய தலருடைய நடவடிகள் ஒன்பதாம் அதிகாரம் சவுல் என்பவன் இன்னும் கத்தருடைய சீஷரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி சீறி பிரதான ஆசார் இடத்திற்கு போய் இந்த மார்க்கத்தாராகிய புருஷரையாகிலும் ஸ்திரீகளையாகிலும் தான் கண்டுபிடித்தால் அவங்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வரும்படி தமஸ்குவில் உள்ள ஜெபா ஆலயங்களுக்கு நிருபங்களை கேட்டு வாங்கினான் அவன் பிரயாணமாய்ப்போய் தமஸ்குவுக்கு சமீபித்த போது சடிதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது அவன் தரையிலே விழுந்தான் அப்பொழுது சவுலே சவுலே நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான் அதற்கு அவன் ஆண்டவரே நீர் யார் என்றான் அதற்கு கர்த்தர் நீ துன்பப்படுத்துகிற ஏசு நானே முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார் அவன் நடுங்கி திகைத்து ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீன் என்றான் அதற்கு கத்தர் நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார் அவனுடனே கூட பிரயாணம் பண்ணின மனுஷர்கள் சத்தத்தை கேட்டும் ஒருவரையும் காணாமல் பிரமித்து நின்றார்கள் சவுல் தரையிலிருந்து எழுந்து தன் கண்களை திறந்தபோது ஒருவரையும் காணவில்லை அப்பொழுது கைலாகு கொடுத்து அவனை தமஸ்கோவுக்கு கூட்டிக் கொண்டு போனார்கள் அவன் மூன்று நாள் பார்வை இல்லாதவனாய் புசியாமலும் குடியாமலும் இருந்தான் தமஸ்கோவிலே அனனியா என்னும் பெயருள்ள ஒரு சீஷன் இருந்தான் அவனுக்கு கர்த்தர் தரிசனமாகி அனனியாவே என்றார் அவன் ஆண்டவரே இதோ அடியேன் என்றான் அப்பொழுது கர்த்தர் நீ எழுந்து நேர்த்தெருவு எண்ணப்பட்ட தெருவுக்கு போய் யூதாவின் வீட்டிலே தர்சு ஆகிய சவுல் என்னும் உள்ள ஒருவனை தேடு அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான் அனனியா என்னும் பெயருள்ள ஒருவன் தன்னிடத்தில் வரவும் தான் பார்வை அடையும்படி தன்மேல் கை வைக்கவும் தரிசனம் கண்டான் என்றார் அதற்கு அனனியா ஆண்டவரே இந்த மனுஷன் எருசலேமில் உள்ள உம்முடைய பரிசுத்த வான்களுக்கு எத்தனையோ பொலாங்குகளை செய்தான் என்று அவனை குறித்து அநேகரால் கேள்விப்பட்டிருக்கிறேன் இங்கேயும் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்கிற யாவரையும் கட்டும்படி அவன் பிரதான ஆசாரியர்களால் அதிகாரம் பெற்றிருக்கிறானே என்றான் அதற்கு கர்த்தர் நீ போ அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான் அவன் என்னுடைய நாமத்தின் நிமித்தம் எவ்வளவா பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்றார் அப்பொழுது அனனியா போய் வீட்டுக்குள் பிரவேசித்து அவன் மேல் கையை வைத்து சகோதரனாகிய சவுலே நீ வந்த வழியிலே உனக்கு தரிசனமான இயேசுவாகிய கர்த்தர் நீ பார்வை அடையும்படிக்கும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படும் வடிக்கும் என்னை அனுப்பினார் என்றான் உடனே அவன் கண்களிலிருந்து மீன் செதில்கள் போன்றவைகள் விழுந்தது அவன் பார்வை அடைந்து எழுந்திருந்து ஞானஸ்நானம் பெற்றான் பின்பு அவன் போஜனம் பண்ணி பலப்பட்டான் சவுல் தமஸ்கோவிலே உள்ள சீஷருடனே சில நாள் இருந்து தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களிலே பிரசங்கித்தான் கேட்டவர்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டு எருசுலேமில் இந்த நாமத்தை தொழுது கொள்ளிறர்களை நாசமாக்கி இங்கேயும் அப்படிப்பட்டவர்களை கட்டி பிரதான ஆசாரியர்களிடத்திற்கு கொண்டு போகும்படி வந்தவன் இவன் இவனல்லவா என்றார்கள் சவுள் அதிகமாக திடன் கொண்டு இவரே கிறிஸ்துவென்று சிறிஸ்தாந்திரப்படுத்தி தமஸ்கோவிலே குடியிருக்கிற யூதர்களை கலங்க பண்ணினான் அநேக நாள் சென்ற பின்பு யூதர்கள் அவனை கொலை செய்யும்படி ஆலோசனை பண்ணினார்கள் அவர்களுடைய யோசனை சவுளுக்கு தெரிய வந்தது அவனை கொலை செய்யும்படி அவர்கள் இரவும் பகலும் கோட்டை வாசல்களை காத்து கொண்டிருந்தார்கள் சீஷர்கள் ராத்திரியிலே அவனை கூட்டு கொண்டு போய் ஒரு கூடையிலே வைத்து மதில் வழியாய் இறக்கி விட்டார்கள் சவுல் எருசுலேமுக்கு வந்து ஷீஷருடனே சேர்ந்து கொள்ள பார்த்தான் அவர்கள் அவனை ஷீஷன் என்று நம்பாமல் எல்லாரும் அவனுக்கு பயந்திருந்தார்கள் அப்பொழுது பர்ணபா என்பவன் அவனை சேர்த்து கொண்டு அப்போஸ்தலரிடத்தில் அழைத்து கொண்டு போய் வழியிலே அவன் கத்தரை கண்ட விதத்தையும் அவர் அவனுடனே பேசினதையும் தமஸ்கூவில் அவன் இயேசுவின் நாமத்தினாலே தைரியமாய் பிரசங்கித்ததையும் அவர்களுக்கு விவரித்து சொன்னான் அதன் பின்பு அவன் எருசலேமிலே அவர்களிடத்தில் போக்கும் வருத்துமாய் இருந்து கத்ராகிய இயேசுவின் நாமத்தினாலே தைரியமாய் பிரசங்கித்து கிரேக்கருடனே பேசி தர்க்கித்தான் அவர்களோ அவனை கொலை செய்ய எத்தனம் பண்ணினார்கள் சகோதரர் அதை அறிந்து அவனை செசரியாவுக்கு அழைத்து கொண்டு போய் தசிஸுக்கு அனுப்பிவிட்டார்கள் அப்பொழுது யூதேயா கலிலேயா சமாரியா நாடுகளில் எங்கும் சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடும் பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடும் நடந்து பெருகின பேதுரு போய் எல்லாரையும் சந்தித்து வருகையில் அவன் லிதா ஊரிலே குடியிருக்கிற பரிசுத்த வான்களிடத்திற்கும் போனான் அங்கே எட்டு வருஷமாய் கட்டிலின் மேல் திமிர்வாதம் உள்ளவனாய் கிடந்த ஐனேயா என்னும் பேருள்ள ஒரு மனுஷனை கண்டான் பேதுரு அவனை பார்த்து ஐநேயாவே ஏசு உன்னை குணமாக்குகிறார் நீ எழுந்து உன் படுக்கையை நீயே போட்டுக்கொள் என்றான் உடனே அவன் எழுந்திருந்தான் லித்தாவிலும் சாரோனிலும் குடியிருந்தவர்கள் எல்லாரும் அவனைக் கண்டு கத்தரிடத்தில் திரும்பினார்கள் யோபா பட்டணத்தில் கிரேக்கு பாஷையிலே தொற்கால் என்று அர்த்தம் கொள்ளும் தபித்தாள் என்னும் பேருடைய ஒரு சீஷி இருந்தாள் அவள் நற்கிரியைகளையும் தர்மங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள் அந்நாட்களில் அவள் வியாதிப்பட்டு மரணமடைந்தாள் அவளை குளிப்பாட்டி மேல் வீட்டிலே கிடைத்து வைத்தார்கள் யோபா பட்டணம் லித்தா ஊருக்கு சமீபமான பேதுரு அவ்விடத்தில் இருக்கிறார் என்று ஷீஷர்கள் கேள்விப்பட்டு தாமதமில்லாமல் தங்களிடத்தில் வரவேண்டும் என்று சொல்லும்படி இரண்டு மனுஷரை அவனிடத்திற்கு அனுப்பினார்கள் பேதுரு எழுந்து அவர்களுடனே கூட போனான் அவன் போய் சேர்ந்த பொழுது அவர்கள் அவனை மேல் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போனார்கள் அப்பொழுது விதவைகள் எல்லாரும் அழுது தொற்கால் தங்களுடனே கூட இருக்கையில் செய்திருந்த அங்கிகளையும் வஸ்திரங்களையும் காண்பித்து அவளை சூழ்ந்து நின்றார்கள் பேதுரு எல்லாரையும் வெளியே போக செய்து முழங்கார் படியிட்டு ஜெபம் பண்ணி பிரேதத்தின் புறமாய் திரும்பி தபித்தாலே எழுந்திரு என்றான் அப்பொழுது அவள் தன் கண்களைத் திறந்து பேதுருவை பார்த்து உட்கார்ந்தாள் அவன் அவளுக்கு கை கொடுத்து அவளை எழுந்திருக்க பண்ணி பரிசுத்த வான்களையும் விதவைகளையும் அழைத்து அவளை உயிருள்ளவளாக அவர்களுக்கு முன் நிறுத்தினான் இது யோபா பட்டணம் எங்கும் தெரிய வந்தது அப்பொழுது அநேகர் கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்கள் ஆனார்கள் பின்பு அவன் யோபா பட்டணத்திலே தோல் பதனிடுகிறவனாகிய சீமோன் என்னும் ஒருவனிடத்தில் அநேக நாள் தங்கியிருந்தான் ஆமே